ஹாய் செல்லம், எப்படி இருக்கீங்க? கவலை, கண்ணீர், கஷ்டம் எல்லா மனுஷனையும் போட்டு ஆட்டி படைக்குது இல்லைங்க இந்த மூணும் இல்லை? இதுக்கு என்னதான் தீர்வு? கடவுளே, இறைவா, என் கவலை எப்போ போகும்? என் கண்ணீரை எப்போ தொடப்ப? எல்லாரும் மனசில் இருக்கிற கேள்வி இதுதாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லவா? இந்த உலகத்தில் ரொம்ப சந்தோஷமாக வாழணும்னு முடிவு பண்ணிட்டா கவலை, கண்ணீர், கஷ்டம் எதையுமே நம்ம பெருசாக எடுத்துக்க கூடாது. ஏன் தெரியுமா? கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிறது ஒரே ஒரு லைஃபு. ஸோ அந்த லைஃப்பில் எப்படியெல்லாம் நம்ம ஜாலியாக இருக்கலாம், எப்படியெல்லாம் லைஃப்பை அழகாக கொண்டு போகலாம் அப்படின்னு நினச்சி நீ உன்னோட நாட்களை நகர்ந்து போனீன்னா மட்டும்தான் உன்னால் கவலைக்கோ கண்ணீருக்கோ கஷ்டத்துக்கோ இடம் கொடுக்க முடியாது. நீ உன்னோட லைஃப்பை இந்த கவலை, கஷ்டம், கண்ணீர் இதுக்கெல்லாம் நீ இடம் கொடுத்துட்டீன்னா நீ எப்போ தங்கம் சந்தோஷமாக வாழ்வ? நீ எப்போ செல்லம் நீ ஹாப்பியாக உன்னால் வாழ முடியும்? முடியாது. ஏன்னா உன்னோட வாழ்க்கையை உன் கஷ்டமும் உன் கண்ணீரும் உன் கவலையும் வாழ்ந்துட்டு போயிட்டா உனக்கு வாழ எங்கே டைம் இருக்குது? வயசு போயிருமே. ஒவ்வொரு நாளும் வயது நம்ம என்ன ஆகுது, குறைஞ்சிக்கிட்டே வரல, கூடிக்கிட்டே இல்லை போகுது. ஸோ எல்லா கெட்டதையும் நெகட்டிவையும் தூக்கி ஓரம் வச்சுட்டு பாசிட்டிவ் எது, பாசிட்டிவாக நம்ம எப்படியெல்லாம் வாழலாம். பாசிட்டிவ்னா என்ன அப்படின்னா நம்மளோட நினைவுகளே பாசிட்டிவ் தான். 1000 பிரச்சனை இருந்தாலும் இன்னைக்கு நம்ம ஜெயிச்சிருவோண்டா, நாளைக்கு நம்ம ஜெயிச்சிருவோண்டான்னு நினைக்கிறது தான் பாசிட்டிவ். இருக்கிற பிரச்சனை யோசிச்சுட்டு, இருக்கிற கெட்டதை யோசிச்சுட்டு நல்லதை யாருமே அனுபவிக்க மறந்து போயிடுறோம். அதனால எதுக்காகவும் காரணங்களை தேடாமல் இன்றைய நாள் நமதான நாள், இந்த நாள் கடவுள் நமக்கு படைச்ச நாள், இந்த நாள் தான் வெற்றியான நாள் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனும் நினச்சோனாலே நம்ம லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஒரு விதை மாதிரி தான் செல்லும். ஒரு நல்ல விதையை போய் ஒரு மண்ணுக்குள்ளே புதைக்கிறோம் அப்படின்னா அது பூமியின் அடியில் இருக்கிற எல்லா புவியீர்ப்பு சக்தியையும் என்ன பண்ணிடுது, ஒரு மோது மோதி மண்ணிலிருந்து ரெண்டாக பிளந்து வெளியே வந்து ஒரு செடியாகி அது ஒரு மரமாகி 100 பேருக்கு ஒரு பலன் கொடுக்குற, நிழல் கொடுக்குற இடத்துக்கு அது வந்துடுது இல்லையா? ஸோ ஒரு விதை மாதிரி நம்ம வாழ கற்றுக்கணும் தங்கம், சரியா? கவலை, கண்ணீர், கஷ்டம் அதெல்லாம் தூக்கி தள்ளி ஓரமாக வச்சுருங்க. நீங்கள் அதை பெருசாக நினைக்க நினைக்க கவலை, கண்ணீர், கஷ்டங்கள் நம்மளை விட்டு போகாது. அதை எப்போ தூக்கி இது தேவையில்லைன்னு ஓரமாக வைக்கிறீங்களோ அப்போ தான் அதுவே நம்மளை விட்டு வெளியே போயிடும். ஸோ அதுக்காக இம்பார்ட்டன்ட் கவலை, கண்ணீர், கஷ்டத்துக்கு கொடுக்காதீங்க. ஓகே?
இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட்டு போடுற எந்த வீடியோவாக ஷார்ட்ஸ் லைவ் எதுவாக இருந்தாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களை தேடி வரும். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்து கேட்ட நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி. God bless you, God bless you, your family. Thank you so much.